ஒரு நீதி எங்களுக்கு ஒரு நீதியா உனக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா நீ எப்படி ஒரு மதத்தின் மீது புனிதத்தை சாட்டுகின்றாயோ அது போலதான எனக்கு என் கடவுள் எனக்கு என் பள்ளிவாச எனக்கு என்னுடைய நம்பிக்கை இஸ்லாமிய சமுதாயம் சொல்லுது நரேந்திர மோடிக்கு சொல்லுகிறது அமித்ஷாக்களுக்கு சொல்லுகிறது பாஜாக ஆசிங்கு சொல்லுகிறது உன்னுடைய சட்டங்களால் இந்த சமுதாயத்தை ஒருபோது நசுக்க முடியாது உன்னை போல எத்தனை ஆட்சியாளர்களை கண்டவர்கள் உன்னையும் நாங்கள் வென்று காட்டுவோம் அது நடக்கும் நீ நினைக்கலாம் எங்க அதிகாரம் இருக்கு ஆட்சி இருக்கட்டும் அதையெல்லாம் தாண்டி எங்களோடு அல்லாஹ் இருக்கிறான் அந்த நம்பிக்கை இருக்கிறது போராட்ட வலிமை இருக்கிறது யாரடா நீ யாரடா Ya இது முஸ்லீம்களின் எச்சரிக்கை சட்ட சட்ட திருத்தம் திருத்தம் என்ற என்ற பெயரில் அரசியல் அமைப்பை நாசம் செய்யும் அரசியல் அமைப்பை நாசம் செய்யும் ஒன்றிய அரசின் கயமத்தனத்தை ஒன்றிய அரசின் கைமத்தடத்தை ஒன்றிய அரசின் கயமத்தனத்தை ஒன்றிய அரசின் கைமத்தனத்தை

சகோதர சகோதரிகளே பெரியோர்களே தாய்மார்களே இன்றைய தினம் மத்தியிலே நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மைனாரிட்டி பாஜக பாசிச அரசு இந்தியா என்பது ஒரு மதசார்பற்ற நாடு இந்த நாட்டிலே ஒவ்வொரு மதத்தினரும் தாங்கள் பின்பற்றக்கூடிய கொள்கையை அதில் எந்த இடையூறும் இல்லாமல் அதை பின்பற்றி அவருடைய வணக்க வழிபாடுகளை அந்த வணக்க வழிபாடுகளுக்கு சார்ந்த சொத்துக்களை பராமரிப்பதற்கும் அதை பாதுகாப்பதற்கும் எல்லா உரிமைகளையும் அரசியல் சாசனம் வழங்கியிருந்த போதும் கூட இஸ்லாமியர்கள் மீது தொடர்ச்சியாக வெறுப்பை கக்கி நாட்டிலே பெரும்பான்மை சிறுபான்மை என்ற வெறுப்பின் மூலமாக இரத்த ஆறுகளை ஓட செய்ய நோக்கமாக கொண்டு இந்த மத்திய பாஜக அரசு என்பது இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது முதல்ல நாம் இந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய எல்லா மக்களிடமும் கேட்கிறோம் நாங்கள் இந்த நாட்டில் பிறந்தவர்கள் இந்த நாட்டை சார்ந்தவர்கள் மதத்தால் வேறுபட்டாலும் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொருவர்களும் இந்தியர்கள் தான் இந்த மாநிலத்திலே வாழக்கூடிய ஒவ்வொருவர்களும் தமிழர்கள் தான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கலாம் ஒவ்வொரு விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் இந்தியாவினுடைய தனித்தன்மை என்னவென்று சொன்னால் நம்பிக்கைகளில் வேறுபட்டாலும் கூட நாட்டிலே அவர்கள் மனிதர்களாக இந்தியர்களாக ஒரு மொழி பேசக்கூடியவர்களாக ஒன்றுபட்டு நிற்பதுதான் இந்த இந்திய தாய் திருநாட்டினுடைய மிகப்பெரிய பெருமையாக உலக நாடுகளிலே பார்க்கப்படுகிறது நான் கேட்கிறோம் நாங்களது நாட்டை சார்ந்தவர்கள் நாங்கள் எங்கிருந்தும் இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல நாட்டில எங்களுக்கென்று வழிபடுவதற்கான உரிமைகள் இருக்கிறது எங்கள் வழிபாட்டு தலங்களை பராமரிக்கக்கூடிய எல்லா ரைட்ஸுகளும் இருக்கிறது அரசியல் சாசனம் எங்களுக்கான எல்லா சுதந்திரங்களையும் வழங்கி இருந்த கூட தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பைக் கக்கும் நோக்கத்தோடு இந்த வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வருகின்றார்களே என் அருமை ஹிந்து சகோதர சகோதரிகளே நாங்கள் உங்களிடம் நியாயம் கேட்கிறோம் உங்களிடம் நீதி கேட்கிறோம் உங்களிடம் பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கிறோம் ஏன் என்று சொன்னால் அவர்கள் பெரும்பான்மை என்று நம்ப கூடியது உங்களை தானே உங்களை தானே முன்வைக்கிறாங்க நாங்கள் சிறுபான்மை முஸ்லிம்களாக இருந்தாலும் அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக பழகுவது உங்களோடு தானே நீங்க நியாயம் பேசுங்க நீங்க நியாயம் சொல்லுங்க செவட்டு பாஜக அரசுக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத வெறி பிடித்த அரசுக்கு இந்த சட்டத்தில் கொண்டு வரக்கூடிய திருத்தங்களை முன்வைத்து நீங்கள் தான் அவர்களை தான் அவர்களை சரியான சௌக்கடி கொடுக்க வேண்டும் ஆட்சி கட்டிலிருந்து நரேந்திர மோடி அவர்களையும் பாஜக வீழ்த்துவதும் வேலையாக தான் சிந்திச்சு பாருங்க இந்த வக்பு சொத்து என்பது அரசாங்கம் கொடுத்த சொத்து அல்ல வகுக்க இந்தியா முழுவதும் ராணுவத்துக்கு அடுத்தபடியாக ரயில்வேக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய சொத்துக்களை கொண்டது வப்பு தான் ஒரு லட்சம் கோடிக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் பராமரிக்கப்படுகிறது இந்த யார் பராமரிக்கிறார் இது முஸ்லிம்களுடைய சொத்து முஸ்லிம்களில் வசிக்கக்கூடிய முஸ்லிம் செல்வந்தர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக இஸ்லாமிய நல்ல செயல்களுக்காக மசூதிகளுடைய பெருக்கத்திற்காக அவங்க கொடுத்த சொத்து இன்னைக்கு நேற்று சொத்து இல்லை நூற்றாண்டு காலமாக இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நூற்றாண்டு காலமாக இந்தியாவில் இந்த சொத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது இன்று வரைக்கும் இந்த சொத்துக்கள் வப்பு செய்யப்படக்கூடிய நிலையில் இருக்கிறது என்ன தெரியுமா நரேந்திர மோடி என்ன தெரியுமா முஸ்லிம்கள் புனிதமாக பார்க்கப்படக்கூடிய முஸ்லீம்கள் அமைக்கப்படக்கூடிய பள்ளி வாயில்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை இஸ்லாமியர்கள் நாம் கொடுப்போம் என்று சட்ட திருத்தம் கொண்டு வருகின்றார்களே நாங்கள் இந்த இடத்திலிருந்து நியாயம் கேட்க நடுநிலையோடு சிந்திக்க கூடிய நடுநிலையோடு பேசக்கூடிய எல்லா மதங்களை சமமாக பாதிக்கக்கூடிய அருமை சகோதரர்களே நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் என்றாவது இந்து அறநிலைய துறையில் இஸ்லாமியர்களுக்கு இடம் வேண்டும் என்றால் தருவீர்களா இந்து மக்கள் பராமரிக்க கூடிய கோயில்களிலே சர்ச்சுகளிலே என்று முஸ்லிம்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்றால் ஏற்பீர்களா ஏற்க கூடாது ஏற்கவும் மாட்டீர்கள் ஏற்கவும் வேண்டாம் கேட்பது நியாயமும் அல்ல ஒரு மதத்தை யார் நம்புகின்றானோ அவன் தான் பராமரிப்பான் நான் ஒரு முஸ்லீம் எனக்கு இஸ்லாமிய மதத்தில் புனிதம் தெரியும் பள்ளிவாசலுடைய புனிதம் தெரியும் பள்ளிவாசலை எப்படி பராமரிக்கணும் தெரியும் நான் அதில் இருக்கல ஒரு கோயில் மீது எனக்கு என்ன வேலை ஒரு சர்ச்சின் மீது எனக்கு என்ன வேலை அது போலதான் அந்த நாட்டில் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு மத வழிபாட்டு தலங்களிலும் நிர்ணயிப்பதற்கு மத வழிபாட்டு தலங்களை பராமரிப்பதற்கு அறநிலையத்துறை இருக்கிறது நான் குழுக்கள் அறக்கட்டளை கை வைக்க முடியுமா நரேந்திர மோடிகளே பாஜக கூட்டங்களே உங்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம் உங்களுக்கு ஒரு சவாலை முன்வைக்கிறோம் இந்த கூட்டத்தின் வாயிலாக வப்பு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை இணைக்க நாடுகின்றீர்களே நாங்கள் கேட்கின்றோம் உண்மையாளர்களாக இருந்தால் அயோத்தியில் ராமர் கோவில் அந்த ராமர் கோவிலுக்கு அரங்காவல கூட அமைச்சிருக்கீங்க அதில் ரெண்டு முஸ்லீம் கொண்டு வந்து சேர்த்துட்டு நீ இதுல ரெண்டு நீ நியாயமானவன் அந்த யோக்கிய ஒன்றை இருக்க அந்த திராணி ஒன்றை இருக்க நான் கேக்குறேன் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் மீது சீண்டி கொண்டிருக்கிறாயே நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா இஸ்லாமியர்களை சொத்துக்களாலும் வழிபாட்டு உரிமைகளாலும் நாம் தாக்கப்படும் பொழுது அவர்கள் பணிந்து விடுவார்கள் என்று எண்ணுகின்றீர்கள் நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம் ஒருபோதும் இந்த கூட்டம் பணியாது எங்களை எதிர்க்க எதிர்க்க நாங்கள் துள்ளிர் விட்டு வளருவோம் நீ எத்தனை சட்டம் கொண்டு வா எத்தனை திட்டம் கொண்டு வா சட்டம் கொண்டு வந்தாலும் சரி அந்த சட்டங்கள் ஜனநாயகத்திற்கு எதிராக இருந்தால் அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக இருந்தால் நீ கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் எல்லாம் போட்டு மிதிக்கும் சட்டங்களான விரட்டி பார்க்கிறீர்களா உருட்டி பார்க்கின்றீர்களா வப்பு வாரிய சொத்துக்களை ஆக்கிரமிப்ப பார்க்கிறீர்களா நடக்குமா விடாது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம்

சதவீதம் இருபத்தி ரெண்டு பேரு பதினோரு பேரு முஸ்லீம் அல்லாதவர்களை இணைக்கலாம் என்று சட்ட திருத்தம் கொண்டு எங்களுடைய மையவாடிகள் எங்க நம்பிக்கை இல்லாத பிறர் எப்படி நிர்வகிக்க முடியும் எப்படி அவர்கள் உரிமையாக பார்க்க முடியும் எப்படி அவர்கள் அதை சரியாக புனிதத்தை பேணி பாதுகாக்க முடியும் இதைத்தான என்னடா சட்டம் சட்ட நாட்டுக்கு தேவையா இஸ்லாமியர்களுடைய வக்பு சொத்துக்களை இஸ்லாமியர்கள் இருந்து பராமரிப்பதில் உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு என்ன கேடு உனக்கு என்ன நான் கேட்கிறேன் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக நீ எதை சொல்ல வர்ற இந்த சட்ட திருத்தத்தினால நாட்டில் வேலை கிடைக்க போத இந்த சட்ட திருத்தத்தினால இந்தியாவில் பாலாறு தேனாறு ஓட போத இந்த சட்ட திருத்தத்தினால இந்தியா வல்லரசாக போகுதா இல்ல பிறவியா சட்ட திருத்தம் கொண்டு வர்றது தெரியுமா நாட்டில் மக்களுடைய மனநிலைகளை மடை மாற்ற வேண்டும் நீங்கள் எண்ணுகின்றீர்கள் அதைத்தான் நம்ம மக்கள் மத்தியில் வைக்கிறோம் நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது வேலையில்லா திண்டாட்டம் இந்த மக்கள் மத்தியில் பெருவாரியாக இருக்கிறது விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த முடியவில்லை எவ்வளவு பிரச்சனை நாளுக்கு நாலு கூடிக்கொண்டே போது அதை கேட்க துப்பு இல்ல அதை சரி செய்ய துப்பு இல்ல ஆனா பாஜக என்ன செய்கிறது முஸ்லிம்களை சீண்டினால் முஸ்லிம்களை துன்பப்படுத்தினால் முஸ்லிம்களுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்த பெரும்பான்மை அதை ஏற்றுக் கொள்வார்கள் முஸ்லீம்கள் மீது கொண்டு வர சட்டத்தின் காரணமாக நம்மை நம்புவாங்க நினைக்கின்றீர்களே அதனால தான் சொல்றோம் சகோதரிகளே நீங்க தான் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்க தான் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாட்டிலே ஒன்றை நான் சொல்லிக் கொள்ளுறேன் இஸ்லாமியர்களுக்கு மத்த வப்பு அறநிலைய வைத்திருக்கிறீங்க அரங்காவலர் குழு வைத்திருக்கிறீங்க சீக்கியர்களுக்கு இருக்கிறது சீக்கிய அறக்கட்டளைகள் இருக்கிறது எல்லா மதத்திலும் இருக்குல்ல எல்லாரும் அந்த மதத்துக்காரன் தானே அதுல இருக்கிறான் நரேந்திர மோடி நீ என்ன செய்யணும் சீக்கிய அறக்கட்டளைகளில ரெண்டு முஸ்லீம் போடு ரெண்டு கிறிஸ்தவன போடு ரெண்டு இந்துக்களை போடு தைரியம் இருக்க செய்திய சீக்கிய சகோதரர்கள்ட்ட வாலாட்டினா அவங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்துவாங்க என்ற பயத்துல அப்பாவிகளாக ஜனநாயக நாட்டில் ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய முஸ்லீம்களை தொடர்ந்து எவ்வளவு எவ்வளவு பெரிய பெரிய அநியாயம் சீன்றீங்களும் பாஜக அரசுக்கு நான் கொடுக்கக்கூடிய சம்மட்டி அடி இனி மக்கள் மத்தியில் பிரிவுகளை ஏற்படுத்தும் என்னமே அவர்களுக்கு வரக்கூடாது கொண்டு வர்றான் தமிழ்நாட்டில் பப்பு வாரியம் என்று ஒன்று இருக்கு யார் இருப்பா ரெண்டு எம்எல்ஏ எம்பி இதெல்லாம் இருக்காங்கல்ல பதினோரு பேர் வக்பு வாரியம் சட்ட திருத்தத்தில் என்ன கொண்டு வர்றான் தெரியுமா பதினோரு பேர்ல ஏழு பேர் இஸ்லாமியர் அல்லாதவங்க இணைஞ்சு கொள்ளலாம் இது எவ்வளவு பெரிய மோசடி இது எவ்வளவு பெரிய தப்பிய இஸ்லாம் அல்லாதவர்கள் உள்ள கொண்டு வந்தீங்கன்னா அவர்களுக்கு பள்ளிவாசனுடைய புனிதம் தெரியாது பள்ளிவாசலுடைய புனிதங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை எந்த ஒரு மதத்தவனும் அவன் சார்ந்திருக்கும் மதத்தினுடைய புனிதத்தை தான் பெருமையாக பேசுவான் பெருமைப்படுத்துவான் எனக்கு கோயிலுடைய புனிதம் தெரியாது கிறிஸ்தவனுக்கு பள்ளிவாசலின் புனிதம் தெரியாது இந்துக்கு சர்ச்சினுடைய புனிதம் தெரியாது நம்பிக்கை இருந்தால் தானே புனிதம் தெரியும் அப்ப பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியதாக வக்கு இருக்கிறது பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியதாக வக்குடைய சொத்துக்கள் இருக்கிறது அதுல கொண்டு வந்து நீ இஸ்லாம் அல்லாதவர்களை சேர்ப்போம் என்று சொன்ன நாங்க அது கட்டுப்படணும் வாய்மூடி மௌனமாக இருக்கணும் இதத்தான் நீ கொண்டு வருவீங்களே ஒண்ணல்ல ரெண்டு அல்ல எத்தனை எத்தனை திருத்தங்கள் எத்தனை எத்தனை தவறுகள் ஆனா இஸ்லாமிய சமுதாயம் ஒன்று வெளிப்படையவில்லை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இஸ்லாமிய சமுதாயத்தை சுண்ணத்துவ ஜமாத் சகோதரர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் நீங்கள் வீட்டில் வாய் மூடி மௌனமாக இருப்பதன் காரணமாக

அவர்கள் யாரை அமர்த்த வேண்டும் என்று திட்டமிடுகின்றார்களோ அந்த திட்டத்திற்கு நாம் அந்த திட்டங்களை முறியடிக்கும் மூலமாக போல ரோட்டுக்கு வந்து ஏன் எதிர்ப்புகளை பதிவு செய்யல யாரை கண்டு அஞ்சுகின்றீர்கள் அல்லாவுக்கு மட்டுமே அஞ்ச வேண்டிய சமுதாயம் ஆட்சியாளர்களுக்கு அஞ்சுகிறதோ பாசிச பாஜகவுக்கு அஞ்சுகிறது அஞ்சு எஞ்சி வாழ்வதனால் இழக்கப்போகுது உங்களை மட்டுமல்ல உங்கள் தலைமுறையும் தானே அதுக்காகவா அது நீங்கள் விலத்த வேண்டாமல் சொத்துக்கன்று ஒன்று ரெண்டாயிருக்கு என்ன சட்டம் போட்டு சொல்லுவாங்க தெரியுமா அதோட விளைவு என்னென்னு தெரியுமா ஒரு காலத்துல வக்கு சத்து என்ன ஒன்று அறியப்பட்ட இதுவரைக்கும் உள்ள சட்டம் அது சொத்துக்கள் மீது வக்புகள் ஒரு நோட்டீஸ் கொடுத்து சொத்துக்களை நிறுத்திடுவான் வக்புக்கு அந்த அதிகாரம் உண்டு ஆனா இந்த சட்ட என்ன சொல்கிறான்னு தெரியுமா அதிகார வகுப்புக்கு கிடையாது ஏன் சொத்து ஏன் சொத்துன்னு சொல்ல எனக்கு அதிகாரம் கிடையாதான் வக்பு சொத்து வக்பு சொத்து சொல்ல வக்புக்கு அதிகாரம் கிடையாதான் முஸ்லிம்களுக்கு அதிகாரம் கிடையாதான் வேற யாருக்கு அதிகாரம் அந்த மாவட்ட கலெக்டர் சொல்லணும் எவ்வளவு பெரிய கேடு பாருங்க இந்த ஊர்ல பள்ளிவாசல் கண்டு பத்து கடை இருக்கிறது வக்பு கடு ரெண்டு ஒரு ஆக்கிரமிச்சுக்கிட்டேன் வக்பு வந்து அது நோட்டீஸ் சொட்டுவான் இது வக்பு சொத்து இதை யாரும் அபகரிக்க கூடாதுன்னு இந்த ரூல் இருக்க அதை திருத்துகிறான் அதை இல்லைங்குறான் இனி அந்த அதிகாரம் உனக்கு இல்ல அது இருந்துச்சுன்னு சொன்ன நீ அதை மாவட்ட கலெக்டர் கொண்டு போ மாவட்ட கலெக்டர் யாரு தமிழகத்துல ஓகே தென் மாநிலங்களில் ஓகே உத்திரப்பிரதேசத்தில் உள்ள மாவட்ட கலெக்டர் நல்லாவா இருக்கிறா அட மாவட்ட கலெக்டர் முன்னிலையில் தானே இஸ்லாமியர்களோட வீட்டை இடித்தான் மாவட்ட கலெக்ட்ரு முன்னிலையில் தானே இஸ்லாமியரோட சொத்துக்கள் பறிக்கப்பட்டது அவன் வச்சதுதான வரிசையாக இருக்கிறது மாவட்ட கலெக்டர் மூலமாக வப்பு வாரிய சொத்துக்களை அபகரிக்கலாம் என்று எண்ணுகின்றார்களே அபகரிக்கலாம் என்று திட்டம் மௌனமாக கடந்து செல்ல வேண்டுமா அல்லாவுடைய ஆலயங்களை நிர்வகிக்கக்கூடியவர்களே அல்லாவிற்கு அஞ்சு கொள்ளுங்கள் உங்கள் கையிலே அல்லாவுடைய ஆலயங்கள் இருக்கிறது அதை யாரோ ஒருவன் அபகரிக்கிறதுக்கு நீங்கள் எப்படி சம்மதிக்கலாம்

பள்ளி வருமானம் சேர்க்கக்கூடிய பள்ளி நிரந்தர சொத்துக்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் ஆக்கிரமிப்பான் ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொள்வான் அபகரிக்க ஒன்று கேள்வி கேட்கும் உரிமை இருக்காது வக்கு வாரியத்தில் முறையிடும் போய் சொல்லுவோம் அங்க போனால நாம் நிர்ணயிக்கப்பட்டவர்களாக இருக்க மாட்டான் ஒரு சங் பரிவார கூட்டத்தை சேர்ந்தவனா இருப்பான் என்ன செய்வான் அது எப்படி பேசுவான் அதுக்கான சட்டங்களை எப்படி கொண்டு வருடா எந்த அளவுக்கு தெரியுமா

அவனை கொண்டு சிஇஓ வைப்பான் நீங்க வப்பு பிரச்சனை ஊர்ல ஒரு பிரச்சனை பள்ளிவாச பிரச்சனை மையவாடி பிரச்சனை கட பிரச்சனை அப்படின்னு சிஇஓ போய் பார்ப்பீங்க அது சன் பரிவாரம் அவனுடைய நோக்கம் என்ன இந்த சொத்தை நீங்க இழக்கணுங்கிறானு சொத்து நமக்குள்ளது இல்லம்பா அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுவான் அதுக்கு தானே சட்ட திருத்தம் சட்ட திருத்தம் சும்மன் நினைச்சீங்களே வேண்டாத வேலைக்கு சட்ட திருத்தம் கொண்டு வர்றேன் சட்ட திருத்தத்தின் மூலமாக மறைமுகமாக அவர்கள் எதை நாடுகின்றார்கள் எதை எதை எதிர்பார்க்கின்றார்கள் நோக்கி நாடுகின்ற இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களை முழுவதுமாக ரத்து செய்ய துடிக்கின்றார்களே இதை தமிழ்நாட்டில் பல பள்ளிவாசர்கள் இமாமங்களுக்கு சம்மளம் கொடுக்க வருவாய் கட வருமானம் அந்த வருமானம் இதை இல்லைன்னா கிட்ட வசிப்பவனுக்கே கடை சொந்தம் அதையும் சொல்றான் பொது சொத்துக்களுடைய சட்ட திட்டங்கள் அது கோயிலுடைய சொத்தாக இருந்தாலும் சரி பள்ளிவாசல் சொத்தாக இருந்தாலும் மேலாக யார் இருந்தாலும் சரி அவர்களை நீக்கும் அதிகாரம் இருந்தது ஆனால் சட்ட என்ன கொண்டு வர தெரியுமா பனிரெண்டு ஆண்டு இருந்துட்டால இனி உனக்கு உரிமை கொண்டாட முடியாதுங்க சட்ட திருத்தத்தை கொண்டு வருவான இதன் மூலியமாக இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை நிர்மூலமாக்க பார்க்கின்றார்களே இதன் மீது நமக்கு கவலை இல்லையா அக்கறை இல்லையா சிந்தனை இல்லையா இதை சமுதாயத்தில் கொண்டு சேர்க்க வேண்டாம நமக்கு எதிராக அவர்கள் கத்தி மொழியை கூர்மையாக்குகின்றார்களே ஆனால் நாம மௌனமாக இருக்கின்றோமே அக்கறை இல்லாமல் இருக்கின்றோமே ஒவ்வொரு மத மக்கள்கிட்ட கேளுங்க ஒரு மதத்தினுடைய நம்பிக்கை இன்னொரு மதத்தை தலையிடக்கூடாது நானும் அதான் சொல்றோம் இஸ்லாமியர்களும் அதான் சொல்றோம்

நாங்க வரப்போறது இல்ல ஒரு நம்பிக்கையை மதிக்கிறோம் நம்பிக்கை இல்லாத உள்ள வரக்கூடாதுங்கயா சரிங்கிறோம் ஆனா இது அருமை சகோதரர்களே மாற்று மத நண்பர்களே ஒன்றை நீங்க சிந்திக்க வேண்டும் உங்களுக்கு நம்பிக்கை உள்ள விஷயத்தில் பிறர் வருவதென்றால் நம்பிக்கை இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிடுகின்றது ஆனா எங்களுடைய பள்ளிவாசல் நீங்க பார்க்க வருவதல்ல நிர்வகிக்கதற்கு அதில் நம்பிக்கை இல்லாதவர்களை இணைக்க வேண்டும் என்று பாஜக சொல்லுகிறது இதுதான் மத விஷயம் அணுகும் முறையா உனக்கு ஒரு நீதி எங்களுக்கு ஒரு நீதியா உனக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா நீ எப்படி உன் கடவுளை நம்புகின்றாயோ நீ எப்படி ஒரு மதத்தின் மீது புனிதத்தை சாட்டுகின்றாயோ அது போலதான எனக்கு என் கடவுள் எனக்கு என் பள்ளிவாச எனக்கு என்னுடைய நம்பிக்கை ஒண்ணு பார்க்க வருவதற்கே அதில் நம்பிக்கை வேணும்னு சொன்ன என்னுடைய பள்ளிவாசல நீ பார்க்க வரல

கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஒரு மதத்தை சார்ந்தவர் இன்னொரு மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் ஆனால் நம்பிக்கை பெருசுதானே தலையிடக் கூடாது தானே நீங்க நன்றாக சிந்தித்து பாருங்கள் தொடர்ச்சியாக ஒரு லட்சம் ரெண்டு சட்டம் ஆட்சிக்கு ஏறி பத்து வருஷம் இப்ப மைனாரிட்டியாக இருக்க ஆனால் அறிவு இல்லை திரும்பவதைத்தான் செய்கின்றார்கள் இஸ்லாமியர்களை சீண்டிக் இஸ்லாமியர்களை தீண்டிக் இஸ்லாமிய சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக சட்டங்களை ஏற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள் ஆனாலும் நாங்கள் சொல்லுறோம் இஸ்லாமிய சமுதாயம் சொல்லுது நரேந்திர மோடிக்கு சொல்லுகிறது அமித்ஷாக்களுக்கு சொல்லுகிறது பாஜக ஆட்சிக்கு சொல்லுகிறது உன்னுடைய சட்டங்களால் இந்த சமுதாயத்தை ஒருபோது நசுக்க முடியாது உன்னை போல எத்தனை ஆட்சியாளர்களை கண்டவர்கள் உன்னையும் நாங்கள் வென்று காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ் அது நடப்போம் நினைக்கலாம் எங்க அதிகாரம் இருக்கு ஆட்சி இருக்கட்டும் அதையெல்லாம் தாண்டி எங்களோடு

எங்களுடைய நம்பிக்கை எல்லாம் எங்க இறைவன் மீது மருமையின் மீது மருமை வாழ்வின் மீது அதை நோக்கி இந்த கூட்டம் இன்றல்ல நாளை அல்ல நீ இருக்கும் வரை இன்னும் வீரியமாக நடைபெறும் போராட்ட களங்களை சந்திக்கும் தமிழகம் முழுவதும் போராட்டம் இன்னும் தொடரும்

아다기 묶 <놀람> இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்